அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அந்த அம்மாவுக்கு நோய் பூச்சி போச்சா? அச்சு தேத்துறாங்க ஓட்ட குத்து. என்னடா ஒரு மருமகனு கூட பார்க்கற அச்சு தேத்துட்டாங்களே. ஆஹா, இது இப்படியே விடக்கூடாது. அந்த மந்திரகாதிக்கு போய் சொல்லிடணும். அந்த ஆள் கேட்டுருந்தான், இதுதான் கேட்டு நம்மளுக்கு, நமக்கு தெரியாது. சரி சொல்லிடலாம் போய். அவர் காலேஜ்
இந்த பாவிக்கு வந்த நிலைமை இதுதானா தாயே?
கொடுத்த வரம் பலித்ததோ பலிக்கலையா என்று ஒன்றுமே புரியவில்லையே. என்ன செய்து கொண்டிருக்கிறாள் மீனா?
jolly happy happy wonderful beautiful.
என்ன பலே, உங்கள் திருமுகத்தை பார்த்தவுடன் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது.
நானே அதேதாங்க ஒன்று போடுங்க.
நீங்க வேற அரண்மனையே ஒரு கலை கலை கலக்குது.
ஒன்றபோல் பலே, நீ இருக்கும்போது எனக்கு என்ன மனக்குறை?
ஆமா, அந்த அம்மாவுக்கு நோய் பூச்சி போச்சு.
யார் நான் கொடுத்த சாபம்?
நீ குத்துதா? நோய் பூச்சி போச்சு, நாட்டு விட்டே தேத்திட்டாங்க.
அப்படியா? அற்புதம்!
ஆ
இதைத்தான் எதிர்பார்த்துக் கொண்டிருந்தேன்.
சூப்பர்ப்பா.
எந்த ஏழை மக்களை வைத்து என்னை அடித்து விரட்டினாலோ கிழட்டு மன்னன் அதே ஏழை குடும்பத்தை வைத்து பழி வாங்கினேன்.
ஆ ஏ என்னயா இந்த இந்த பொதாயில் உக்காந்தே எல்லாம் வேலை முடிச்சாங்க. அட்ரா இப்போ என்ன பண்ணார் பாத்தியா?
அப்பேற்பட்ட மந்திரத்தை வைத்திருக்கிறேன்.
என்ன பண்ணாரு?
என் முடி வேலை செய்யுதுன்னு காட்டுறாரு. ஐயோ சிரிக்காதீங்க, பயமாக்குது.
சாரி, அடுத்தது என்ன செய்ய வேண்டும்?
சரி, அடுத்தது என்ன பண்ணுமா சொல்லுங்க.
கிழட்டு மன்னனை ஒழித்து கட்ட வேண்டாம்.
ஐயோ
யார் மன்னரியா? என்னங்க அந்த ஆள் வேசான்னு கேட்டா அந்த ஆள் போட்டு சொல்கிறேன். ஆ
அவனை கிளைகட்ட என்று நினைக்க கூடாது.
ஆ ஆ
அவன் தான் பரம எதிரி.
ஏங்க இன்னும் நாலு மாசத்துல அவனே செத்துருவான்.
ஓஹோ,
இல்லை, அவ்வளவு நாள் காத்துக் கொண்டிருக்க கூடாது.
ஆஹா, அவ்வளோ நாள் இவ்வளோ இல்லை காக்க முடியாது. ஆ புடிச்சு போடு.
ஆகையால் அவனை எப்படியாவது ஒழித்து கட்ட வேண்டும்.
ஆ
அது உங்கள் இருவரால் தான் முடியும்.
அவள் தானே, நாங்கள் பார்த்துக்கிறோம். வா நீ வா, நான் பார்த்துக்கிறேன்.
சேவன்
நம்மளால முடியாதுன்னா இது போட்டு வா.
வயசு கட்டினா அப்புறம் நம்ம பேரு அடிபட்டுச்சுன்னா என்ன பண்ணுவேன்?
ஆனால் அடிபட்டா இன்னொரு வேறு கட்டுக்கிட்டு போட்டுக்கலாம் வா.
டே போறம்போக்கு
என்ன?
மீனா, உன் மாமனை நம்பு,
அடிபட்ட கட்டு போடலாம்.
ஆ ஆ பண்ணுறதெல்லாம் நீ பண்ணு, அப்புறம் என்ன மாமன்னு.
உனக்கு வராது வம்பு.
ஓ போயா போலாம்.
நான் அதுக்கு சொல்லுங்க,
ஆ ஆ ஆ
பிறகு
நீங்க ஏதோ குகையில இருக்கிறீங்க, நாங்க அரண்மனை இருக்கிறோம், நாங்க தான் பண்ணோம் அப்படின்னு வந்துச்சுன்னா
ஆ ஆ ஆ
அதை நான் பார்த்துக் கொள்கிறேன். மந்திர சக்தியால் அழித்து விடுவேன்.
அது தெரியாம நான் மாத்துறேன். அவருக்கு மந்திரக்கோள்.
சரி நீங்க போய் வாங்க.
ஆ ஆ ஆ போடா போடா.
புறப்படு, அரண்மனையை சந்திக்கிறேன்.
மந்திரக்கோள் இந்த எல்லை குட்டி அண்ணாண்டி எல்லைக்கு வந்தால் செல்லாது. அதனால தான் அந்த கோகைக்குள்ளே உட்காந்துக்கிறான் அவன். இல்லை வந்துட மாட்டான் நாட்டுக்கு, அரண்மனை உள்ள வந்துட மாட்டான்.
ஆமாம்மா போட்டா சொன்ன மாரி
எல்லாருக்கும் மந்திரம் போட்டு உள்ளே வந்துட மாட்டான். அவன் இந்த எல்லை விட்டு வந்தானுங்க மந்திரக்கோள் வேலை செய்யாது. ஆ உனக்கு என்ன இருக்குது?
யாருக்கு கோழி வேலை செஞ்சானா என்னன்னா செய்யட்டும் போ.
எங்கே செஞ்சேனாக்குது, இங்கே வரல.
ஏய் அந்த ஆளை போட்டு தள்ள சொல்லிக்கிறானேடா, எப்படி பண்ணுவ?
ஆ போட்டெல்லாம் ஐடியா இருக்குதே.
என்ன ஐடியா?
வேறு அண்ணாடிக்க மகாராணியே மன்னருக்கு பால் எடுத்து போவோம்.
அது நைட் டைம்ல தானே
ஆமாம், நைட் டைம் நம்ம என்ன வேலையாக்குதே, விடு பார்த்துக்கலாம். பால் பால் எடுத்து போகிறாங்க.
பால் எடுத்து போறாங்க. ஆ
அந்த பாலில் யாருக்கு தெரியாது நம்ம விஷத்தை கலக்கிறோம். எப்படி விஷத்தை கலந்துட்டு நம்ம வந்துடுறோம்.
ஆ
அந்த விஷத்தை குடிச்சோன்னா அவர் செத்துருவாரு.
அப்புறமா எதுனா வச்சு நம்ம பேர் தான் வந்துச்சுன்னு பார்த்தா ஆ மகாராணி.
வராதே. பால் கொடுக்கறது யாரு? அவங்க தான் மாட்டுவாங்க. நமக்கு என்ன ஆகுது?
ஏ
அட்டா
அடா
ஏ டபாக் டபாக். வேற அவர் ஞாபகம் வச்சுக்கிறார்.
அக்கா வந்திருக்கேன்டா.
டபாக் டபாக் அவர் ஞாபகம் வச்சுக்கிறாரு.
என்ன நைனா நீ கூட டப்பாங்க டப்பாங்கன்னு கிடக்குற. ஆமா சரி சரி, விஷம் வாங்கிட்டு வந்துடுறியா?
சரி பரவாயில்ல இருக்கட்டும். பஸ் தானே நான் எடுத்து வந்துடுறேன்.
ஆமா வா.
நீ போ நீ போ, நான் பார்த்துக்கிறேன்.
ஒரு மகன் ஒப்பற்றவனை பெற்றெடுத்து திருமணத்தை முடித்து இந்த மணிமொழியை சூட்ட வேண்டும் என்று கணவனும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் வந்த மருமகளுக்கு அபிராமிக்கு இப்படி நடக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. அவளை மடித்து நாட்டை விட்டு விரட்டி விட்டேன். அவள் ஞாபகமாகி அவனும் அவளோடு சென்று விட்டான். தனிமரமாகி விட்டான். என் மகளுக்கு கனிமொழிக்கு ஒரு மணவாளனை தேடிக்கொண்டிருக்கிறேன். திருமணத்தை முடிக்கலாம் என்று பார்த்தால் இதுவரை என் மகளுக்கும் திருமணம் நடக்கவில்லை. என் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கும் என்று ஒரு நாளும் நான் எதிர்பார்க்கவில்லையே.
உள்ள செஞ்சுனா
ஒரு நாள் எதிர்பார்க்க
என்ன இது, இருபத்தி நாலு மணி நேரமும் என்னுடைய கணவர் சோகமாகவே இருக்கிறாரே. இருந்தாலும் அவர் சோகம் தீர வேண்டும் என்றால் இந்த பாலையாவது அவர் அருந்த வேண்டும். இப்பொழுதே பால் கொடுக்க வேண்டும். ஐயோ, இருந்தாலும் மறந்து விட்டனே. அவர் பால் சாப்பிட்ட உடனே பழம் சாப்பிடுவார். இப்பொழுது அந்த பழத்தை கொண்டு வருகிறேன்.
பஸ் தகுதியா?
பாலு
பால் தகுதியா? ஆ சரி சரி, நீ கலக்குறா.
நீ கணக்கு
நீ எட்டி பாரு, நீ எட்டி பாரு, நீ எட்டி பாரு, டக்குன்னு பாரு.
என்னங்க என்னங்க ரொம்ப சோகமாவே இருக்கீங்க. இருந்தாலும் நான் சொல்வதை கேளுங்க. இந்த பாலை அருந்துங்க, இந்த பழத்தை சாப்பிடுங்க. என்னங்க உங்க உடம்புக்கே ஆபத்தாயிடுங்க. சொல்வது கேளுங்க. இந்த பாலும் பழமும் சாப்பிடுங்க. ஏங்க இருபத்தி நாலு மணி நேரமா பையனை நினைத்து வருத்தப்படுறீங்க? நல்லதே நடக்குங்க. நீங்க சாப்பிடுங்க, வாங்க.
நமக்கு பால் ஒரு கேடா, பழம் ஒரு கேடா?
அன்று முதலிரவிழா நாம் இருவரும் பால் பழம் அருந்து ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தோம். அந்த பிள்ளையை நல்ல பலன் இல்லாமலே இப்போது அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறார். நாம் பெற்ற மகளுக்கு ஒரு மனமொழிக்க வேண்டும் என்று பார்த்தால் அதுவும் நடக்கவில்லை. பாலை குடிக்க வேண்டுமா?
ஆமாங்க.
இதுவரை நீ எதை கொடுத்து நான் வேண்டும் என்று மறுத்திருக்கிறேன். விஷம் கொடுத்தால் உன் கரத்தால் கொடுக்க நான் குடிக்க தயாராக இருக்கிறேன் கண்ணே.
என்னங்க அப்படிலாம் சொல்லாதீங்க. நான் பால் தாங்க எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க வாங்க.
அப்படியா?
ஆமாங்க சாப்பிடுங்க. என்னங்க
நீ பாலை கொடுக்கிறாய். பாலை கொடுத்து பகவை நினைப்பதா இல்லை உறவனை நினைப்பதா என்று ஒன்றுமே புரியவில்லை. இந்த பாலை நான் அருந்த போகிறேன். ஆனால் எனக்கு என்னவோ ஒரு மாதிரி ஆயிருக்கிறது.
என்னங்க சொல்லுங்க. என்னங்க?
என்னடி இவன் குடிக்க மாட்டேங்கிறான்? ஏன்டா
குடித்துதான் தீர வேண்டும் என்றால் விதி யாரை விட்டது? விதி வலியது. நீ வலிமையா எனக்கு பால் கொடுக்கிறாய். நான் அருந்து என்று சொன்னால் தன்னுடைய கணவன் கொடுத்தவன் குடிக்கவில்லை என்று உனக்கு மனம் வரும்.
ஆமாங்க.
உனக்காகவே வாழ்கின்றான். இந்த பாலை அருந்த மாட்டேன். கண்ணி கற்பகம்,
என்னங்க? ஐயோ என்ன ஆச்சுங்க? ஐயோ என்னங்க என்னங்க என்ன ஆச்சுங்க? ஐயோ என்ன ஆச்சுங்க?
கண்ணே கற்பகம்,
ஐயோ சொல்லுங்க.
நீ கொடுத்தது பால் தாடி.
பால் தாங்க.
நீ கொடுத்த பால் என் உள்ளுக்கே போகின்ற போது என் நெஞ்சையெல்லாம் அரிக்கிறது.
ஐயோ ஐயோ என்னங்க என்னங்க பாத்துங்க.
கண்ணே கற்பகம், கண்ணே கற்பகம், கற்பகம்.
என்னங்க என்னங்க என்னங்க
அப்பா என்ன விட்டு போயிட்டீங்களப்பா.
என்ன பாருங்களேன்.
ஐயோ
என்னங்க எட்டடுக்கு மாளிகையில் எற்றி வைத்தார் என் தலைவன், விட்டு விட்டு சென்றானடி, வேறுபட்டு நின்றானடி. என்னங்க
அப்பா,
கையளவு உள்ள வைத்தே கடல் போல ஆசை வைத்தே,
அப்பா என்ன விட்டு போயிட்டப்பா.
கையளவு உள்ள வைத்தேன் கடல் போல ஆசை வைத்தேன், சொன்னானடி, அவனே விளையாடி விட்டானடி, அவனே விளையாடி விட்டானடி.
இங்கு வேறுபட்டு நின்றானடி.
என்ன பாருங்களே, வாய் திறந்து பேசுங்க அத்தா. காலங்கள் உள்ளவரை கண்ணை எந்த தாய் திறக்க.
காலங்கள் உள்ளவரை கண்ணியர்க்கும் யாருக்கும் இந்த கோலம் வர
வர வேண்டாமடி, என்னை கோல வர வேண்டாமடி, அவனே கோலம் வர வேண்டாமடி. அத்தா
எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவர் விட்டு விட்டு சென்றாரடி, வேறுபட்டு நின்றாரடி, இங்கு வேறுபட்டு நின்றானடி.
என்ன பாருங்க, என்னங்க பாருங்க
எங்களுக்கு துணையாக இருந்தீர்களே. என்னை விட்டு பிரிந்து விட்டீர்கள்.
நல்லா பேசணும், வாய் வச்சாரா? ஐயோ ஐயோ, நல்லா பேசினாருங்க.
அடக்கலம் செய்ய வேண்டும் ஐயா.
செத்துட்டாரு, ஏன் செத்தாரு, எதுக்கு செத்தாருன்னு கேட்க மாட்டீங்களா?
எங்க அப்பாக்கு என்னப்பா ஆச்சு? எப்படி ஆச்சு? எங்க அப்பா எப்படி இறந்தாரு?
ஆமா, எப்படி
ஐயோ, அந்த அம்மா தான் பால் குத்தாங்க.
என்னது பால் கொடுத்தாங்களா?
பால் கொடுத்தாங்களா?
ஆமா, பால் குத்து தான் வாந்தி எடுத்து செத்துட்டாரு.
பால் கொடுத்தா கூட யாருன்னா இறந்துருவாங்களா?
அது என்னன்னு தெரியல. அதுக்கு சொம்பு எடுத்து வாங்க பாரு, எடுத்து பாரு.
அண்ணா பாரு அண்ணா,
ஐயோ பாருங்களே,
என்னாச்சு? என்ன
விஷம்
என்ன விஷ வாசனை இங்க அடிக்குதா?
அப்படி என்ன பால்ல விஷம் வந்திருக்கா?
ஏம்மா, என்னம்மா மண்ணுக்கு வச்சு ஊத்திட்டியா?
அம்மா நான் அப்பவே நான் சொன்னேன்ப்பா, நான் பால் நான் எடுத்து போறேன்னு சொன்னேன்.
மகனே, நான்
இந்த அம்மா தானே சொன்னாங்க தெரியுமா?
பாவி,
அம்மா,
இந்த அம்மா தான் சொன்னாங்க, இருமா நான் எங்க வீட்டுக்காரருக்கு எனக்கு கொடுக்க தெரியும், என்ன மூஞ்சி வெளியோட குடு குடு.
எங்க அப்பா உனக்கு என்ன கண்ணீர் தெளிக்குது அடி
ஆமா
அம்மா,
மகனே
ஏமா பால் எப்படி அம்மா விஷம்? எதுக்காக அம்மா விஷம் வளர்ந்தீங்க?
மகனே, நான் பாலை மட்டும் தான் கொடுத்தேன். அதில் விஷயம் இருந்தது எனக்கு தெரியாதுப்பா.
ஏங்க, இல்ல இல்ல, இவங்க தான் குத்துருப்பாங்க.
தெரியாதா?
இல்ல, நான் செய்யவில்லைப்ப.
அம்மா
நீங்க தானே அடுப்பாங்க பால் எடுத்துட்டு வந்தீங்க.
நானே தான்ப்பா காய்ச்சி கொண்டு வந்தேன்.
அப்பா கொடுத்தது யாரு? நீங்க தானே.
நானே தான்ப்பா.
அப்படி என்றால் இதுல விஷம் வளர்ந்தது எப்படி?
ஏங்க, இது எப்படி கலந்துச்சுன்னு தெரியுங்க.
அப்ப
எப்படி
ஏன்னா அரண்மனைக்கு ஒருத்தன் தெரியாது வந்து வந்து போய்ங்கிறான்.
ஐயோ அப்படியா?
அம்மா கிட்ட தான் தண்ணி பேசுறான். இங்க ஏதோ நடந்துக்குது என்னன்னு தெரியல.
ஐயோ, அவன் சொல்வதெல்லாம் போய்ப்ப.
அம்மா வேற யாரையும் டாவடிக்கிறாங்க.
அப்படி யாரும்மா?
ஐயோ, நான் செய்யவில்லைப்ப.
அவனுக்கு உங்களுக்கு என்ன வரவு?
எழுந்து நிக்கிறதுக்கு
எதுவுமே இல்லப்பா, அவன் சொல்வதெல்லாம்
ஏங்க
அடக்கலம் செய்யுங்க,
பொய்ப்ப.
உண்மைங்க, சத்தியமா?
ஐயோ
அடக்கலம் செய்யுங்க அப்பா, அடக்கலம் செய்.
ஆ, ஏப்பா அடக்கல் நண்பா.
ஏங்க உண்மையிலே அரண்மனைக்கு ஒருத்தன் வராங்க, மூஞ்சிலாம் மூடின்னு வரான்.
வரானா?
யாருன்னு தெரியும், நான் வேற யாரும் சொந்தக்காரன்னு பார்த்தேங்க.
அம்மா
எதை நட்டுக்குது இந்த நட்டுக்குது.
அட பாவி
யார் அவன்?
ஆமா, யாருன்னு தெரியல. கேளு
அடிக்கடி அரண்மனை வரானா அவன் யாரு?
மகனே, யாரும் இல்ல மகனே, அவன் செல்வதெல்லாம் போய் மகனே.
உனக்கு அவனுக்கு எத்தனை நாட்களாக கள்ளக்காதல்? நீங்க நேரடியா பாத்தீங்களா?
ஏங்க பாத்துங்க, பார்த்தா நான் பார்த்தேன்.
ஐயா, ஆனா நீ ஆச்சு பார்த்த அந்த அம்மா என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தான் தெரியும்.
ஆ
என்ன என்னம்மா பண்ணாங்க?
என்ன என்ன பண்ணாங்க?
வேணாம்மா, நான் சொல்லலம்மா.
சொல்லுமா சொல்லுமா.
இல்ல பரவாயில்ல சொல்லுங்க.
யாருன்னா கூட பார்த்துருந்தாங்களா?
அதுதான்ப்பா
பாத்தியா
என்னது?
நான் அதை கேட்டுட்டு ஏமா இந்த மாதிரி பண்றேன்னு கேக்குறேன்.
பாத்தியா?
அட பாவி,
ஆ
அதை கேட்க கூட நான் என்ன பண்றதுன்னு கேட்டாங்க.
அடி பாவி,
அடி பாவி,
ஐயோ மகனே, நான் அப்படி செய்யவில்லைப்பா,
என்னை பெற்றெடுத்த தாயா இருந்திருந்தா இப்பேற்பட்ட தவறை செய்வியா?
நடிக்கிற பாத்தியா, நடிக்கிற பாத்தியா?
நான் எதுவும் செய்யவில்லை அப்பா.
என்னுடைய தந்தை வயசானவர் என்று மற்றவரோடு கொள்ளக்காதல் வைத்துக் கொண்டு நீ எல்லாம் ஒரு பெண்ணா?
ஐயோ இல்லப்பா, இல்லப்பா.
உனக்கு எந்த மனைவி?